இந்த ஏரியாவில தான் ஆறு பேர் லட்சுமி மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காளாம். வா போய் தேடி பாப்போம்.
क्या दुनिया है, अकेली औरत जी नहीं सकती। மீன் வியாபாரம் செஞ்சு பொழைக்கலாம் இங்க வந்தா தனியம் பிடிச்சவனுங்க கல் ஏக் பாவ் ஆஜ் ஏக் பாவ் திக்தாக. நேத்து ஒரு விலை விக்கிறானுங்க, இன்னைக்கு ஒரு விலை விக்கிறானுங்க. என்னடா செய்வே? கை சேட்டியே பகவான் ஜானே. அரே பகவான், ஏ பகவான், ஓ பகவான். ஊர்ல உலகத்துல புருஷன் மண்டாட்டியோட அவள அவளுங்க வாழ்றானுங்க. ஏன் தலையெழுத்து, நான் ஒண்டியாவே அலைஞ்சு ஒண்டியாவே உழைச்சு உழைச்சு ஓடா போய்கிட்டு இருக்கிறேனே. அரே பகவான், ஏ பகவான், ஓ பகவான்.
एक दो तीन चार அஞ்சு ஆறு.
ஐயோ, பெரிய பெரிய கருவாடு மூணு கருவாடு காய வச்சிருந்தாயே, எந்த பயலோ சிரிக்கியே எடுத்துட்டு போயிட்டாங்களே. அவங்க தின்னவங்க வாயெல்லாம் வெந்து போகும், அவங்க வயிறெல்லாம் புண்ணு வைக்கும், அவங்க நாசமா போகும். பர்பாத் ஹோ ஜாவ், பர்பாத் ஹோ ஜாவ்.
अरे लक्ष्मी, अरे चित्रे जिसको काली देखता तू,
நீ ஏன் கத்துற? वो चोरी किया उसको काली देती हूँ
जो चोरी किया उसको काली देखता तू, समझे?
मैं, ऐसे काली देती हूँ, समझे?
अरे क्यों काली देंगे उसको, समझे?
என்னடி நீ ஏன்டி வர சண்டைக்கு? அம்மா பெரிய இவனாட்ட நீ ஏன்டி?
क्यों काली देंगे?
என்னடி? ஐயோ, கருவாட காணுமே, எந்த பயலோ சிரிக்கியே எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களே.
जा जा जा। हाँ, ये चोरी क्या बड़बड़ करता हूँ?
எங்க வச்சிருக்கான்னு தெரிஞ்சா என்ன செய்வேன் தெரியுமா? அடி பாடி, இவதான் இந்த இடத்துக்கு ரொம்ப பெரிய குத்தக்காரி வந்துட்டா.
காணும் காணும், எப்ப பாரு காணும்.
ஆமாடி, காணும்னா சொல்லு வேண்டி, காணும் தான்.
கருவாடு காணும், மீன் காணும், பெருசு பெருசு காணும்.
அடி பாடி பிடாரி, கையாட்டாதிரி ஒடிச்சிருவேன்.
கத்தி குத்து கோலை செய்யும். அச்சா
பொடி லுச்சா.
அடாடா, ஆளாளுக்கு மிதிச்சு ஆம்பளைங்க வரைக்கும் உங்க சண்டையை கொண்டாந்துறீங்க போல இருக்க. என்ன பண்ணி போ
கல்லானா மச்ச மச்ச பராபர் देखता हूँ, समझे?
அரே மே பி தேக் லூங்கி, சம்ஜே?
லுங்கி வேஷ்டின்னு. லட்சுமி என்ன தகராறு?
அடே வவ்வாலு, ஒன்ன அடிச்சு காய போட்ட மாதிரி இம்புட்டு இம்புட்டு நீளத்துல மூணு கருவாட்டை காணாண்டா.
என்ன அடிச்சு காய போட்ட மாதிரியா? கொஞ்சம் அசந்தேன்னா என்ன அடிச்சு அறுத்து ஒரு துண்டை வறுத்து சாப்பிட்டுவே நீ.
பின்ன என்ன? அடே உனக்கு தான் தெரியுமே, நான் ஒண்டி கட்டையா தனியா இருந்து வாய கட்டி வகுத்த கட்டி என் புள்ளைய காப்பாத்தணுமேன்னு கருவாட்டு வியாபாரம் பண்றேன். அதை திருடுறானுங்களே பாவிங்க, நாசமா போக.
லட்சுமி, ஒரு வேளை கருவாட்டை இவர் திருடி இருப்பாரோ?
லட்சுமி, சத்தியமான கருவாடை திருடவே இல்ல.
லட்சுமி, சத்தியமா நான் திருடல.
எவன் திருடுனானோ என் கருவாட்டை திருடுனவே இப்படியே போவான், இப்படியே போவான், இப்படியே போவான்.
நிறுத்திக்கோ. லட்சுமி, மூணு கருவாட்டுக்கு மூணு வாட்டி மண் அள்ளி இறைச்சிட்டேன். மூணுக்கு மூணு சரியா போச்சு. நாலாவது வாட்டி மண்ணுல கைய வச்ச மரியாதையா இன்னொரு கருவாட்டை எடுத்து அப்படி வச்சுட்டு அப்புறமா மண்ணுல கை வை.
அட பாவி, அப்போ நீதான் கருவாட்டை எடுத்திருக்கியா?
நான் ஒண்ணும் கருவாட்டை எடுக்கல, எங்க புதைக்கவும் இல்ல.
நீதான் எடுத்திருக்க, நீதான் புதைச்சிருக்க. மரியாதையா கொங்க.
லட்சுமி, இங்க இல்ல, சத்தியமா இங்க இல்ல.
சத்தியமா இங்கதான் இங்கே வச்சிருக்க.
ஐயா இல்ல,
மூதேவி மறைச்சியே வானு தெரியுதடா.
சரியா மறைக்கக்குள்ளதான் நீ இறங்கிட்டிய.
சரியா மறைக்கிறதுக்கு எடு எடு.
ஐயா, இந்த ஒண்ணுதான் இருக்கு.
இன்னும் ரெண்டு இருக்கு, எடு.
ஐயா
உன்ன கருவாடு திருடி ஓடுறான்.
விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
அடடே, தமிழ் நம்ம ஊரு. எந்த ஊர் உனக்கு?
எனக்கு சொந்த ஒரு மதுரை, சோத்துக்கு வழி இல்லாம வந்த ஒரு இது. ஆமா, என்ன மாதிரி நீங்களும் பொழைக்க வந்தவங்க தானா?
பொழைக்க வரல, ஒரு பொண்ணை அழைக்க வந்திருக்கோம்.
எந்த பொண்ணு?
அவதான்ப்பா மீன் கா.
அவ பொம்பளை ரூபத்துல இருக்கிற ஒரு பிசாசு. அவகிட்ட அடி வாங்க முடியாம தானே ஓடியாந்துகிட்டு இருக்கேன்.
எப்படியாவது பார்த்தாகணுமே.
ஐயோ, உங்களை பார்த்தா வாலிப பசங்க மாதிரி தெரியுது. நீங்க போய் கூப்பிட்டீங்கன்னா அவளை கூட்டிட்டு போய் விச்சு உங்களை அடிச்சு கூறு போட்டு கைவ
இல்லைனா ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தனையும் பேரை சொல்லி கூப்பிட முடியுமா? கையை நீட்டி பால் பாயசம் கூட்டுதே, ஆச்சரியமா இல்ல?
ராம்லால், ம், மோதிராம், ம், சந்தானம், ம், கிருஷ்ணா, ம், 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 உஷா, ம், சந்திரா, ம், குழந்தாய் லட்சுமி நலந்தானே?
சாமி, எப்படி சாமி எல்லார் பேரையும் தெரிஞ்சு கூப்பிடுறீங்க?
உலகத்தை படைத்ததே நான் தானே, பெயர் மட்டும் தெரியாதா என்ன? ஆமா, நீ கருவாட்டி வியாபாரம் தானே பண்ற?
ஆமா சாமி, அது எப்படி சாமி உங்களுக்கு தெரியும்?
செத்து போன உன் தந்தையிடம் நேற்று நான் பேசிக் கொண்டிருந்தேன்.
ஆஹா,
குழந்தாய் லட்சுமி, உனக்கு நல்ல எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது. அது விஷயமாக உன்னிடத்தில் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. ஆகையால் நீ ஒதுங்கி ஓரங்கட்டி இரு. பக்தர்களுக்கு பால் பாயாசத்தை கொடுத்துட்டு அப்புறம் நான் உன்னை இட்டுக்கிறேன். போ மல்லிகா.
சரி சாமி.
ம், லட்சுமி வா.
சாமி, உங்க கைராசி எப்பவும் பால் பாயசம் மட்டும்தான் வருமா சாமி?
இந்த மாசம் மட்டும்தான் பால் பாயாசம் வரும்.
அடுத்த மாசம்
சம்மர், கோடை காலம், உஷ்ண காலம். அப்ப ஐஸ் போட்டு கொக்கா கோலா வரும்.
அப்புறம் சாமி?
அதுக்கு அடுத்த மாசம் அரிசி வரும், பருப்பு வரும், சப்பாத்தி வரும், பூரி வரும், பூசணிக்காய் வரும், புடலங்காய் வரும், எல்லாமே வரும்.
ஐயா,
இந்த நாட்டுல இருக்கிற உணவு பஞ்சத்தை போக்க வந்திருக்கேன் நான்.
அடாடாடா, ரொம்ப சந்தோஷம் சாமி. ஏ சாமி, மீன் பிடிக்கிற எங்க வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் உண்டா சாமி?
உண்டு உண்டு.
என்ன சாமி?
நீ கூட கீழே காமிச்சா போதும், நான் கைய நீட்டுவேன், கையில இருந்து மீனா கொட்டும்.
அது எப்படி சாமி?
நானே புடிச்சுக்கிட்டு வருவேன்.
நீங்க தான் இங்கே இருப்பீங்களே.
என்னுடைய பொய் உடம்பு தான் இங்க இருக்கும். ஆனா ஆன்மா மீன் பிடிக்க போகும்.
ஆன்மா கடல்ல அலைஞ்சு மீன் பிடிக்குமா சாமி?
பிடிக்கும் பிடிக்கும். காசிநாத் இரு, உன்கிட்ட நிறைய விவரம் பேச வேண்டியிருக்கு.
சாமி, எனக்கு எனக்கு சாமி.
நீ மறுபடியும் ஓரம் கட்டு போ. காசிநாத். ம் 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 ஐயோ, ஐயோ சரியில்லை சரியில்லை, தவறிட்டான் தவறிட்டான். அடே அங்க என்னடா பண்ற? அது என்னமோ பண்றான். ஐயோ இங்க பாயசத்துல குளிக்கிறாங்கடா, அவஸ்தை எனக்குடா. ஐயோ அடே அடே அடே. என் குரலுக்கு மரியாதை கொடுக்கறான். ஜெயராமா வா.
சாமி, எனக்கு மாத்திரம் ஏன் சாமி பால் பாயசம் கிடைக்கல?
உன் பக்தியில குறை இருக்கு, போடா.
சரிதான் சாமி.
ஐயோ ஐயோ. அமல்ராஜ் வா.
என்ன சாமி எனக்கும் கிடைக்கல?
நீ உங்க அம்மா சாகும் போது பால் ஊத்தல, அதனால உனக்கு பால் பாயசம் கிடையாது, போடா. அடே ராமு வா.
சாமி
நீயும் பாவம் பண்ணிருக்க, போடா. நீயும் போ. நீயும் பாவி, நீயும் பாவி, நீ கொடும்பாவி, போங்கடா. என்னமோ ஆகி போச்சு.
என்ன சாமி, ஏழு எட்டு பேர் சேர்ந்தாப்புல பாவியா?
அவங்க பக்தியில குறை இருக்குன்னா இருக்கு.
சரி சாமி, நீங்க சொன்னா சரிதான் சாமி. எனக்கு தான் நல்ல நேரம் நெருங்குதுன்னு சொன்னீங்களே, எனக்கு பால் பாயசம் கிடைக்குதான்னு பாப்போம், கொடுங்க சாமி.
சேல் போச்சு, நீ ஊயசத்தை பாத்தா. அடே என்னடா செய்யற?
யாருக்கிட்ட சாமி பேசுறீங்க?
குட்டி சாத்தாங்கிட்ட.
குட்டி சாத்தானா? எங்க இருக்கு சாமி?
மேலதான் இருக்கு. அடே என்னடா செய்யற?
யார சாமி கூப்பிடுறீங்க?
குட்டி சாத்தானதான். சலீமா பீபி மேலே பாங்கி. அவஸ்தா அவஸ்தா.
சாமி, பால் பாயசம் எருமப்பாலா பசும்பாலா சாமி?
ரெண்டும் இல்ல, புட்டி பால்.
புட்டி பாலா?
குடிக்கலன்னா போயிடுறேன், எனக்கு அவஸ்தை குறையும்.
சாமி பரவாயில்ல சாமி, கொடுங்க சாமி. சாமி கொடுங்க சாமி.
குட்டி சாத்தா என்ன செய்யறானோ?
சாமி
ஏதோ தப்பு நடந்து போச்சு, தவறிட்டான்.
என்ன சாமி கொடுங்க சாமி.
ஐயோ லட்சுமி, இப்ப வேண்டாம், உனக்கு நேரம் சரியில்லை.
நேரம் நல்லா இருக்குன்னு நீங்க தானே சாமி சொன்னீங்க.
ஐயோ உன்னால தாங்க முடியாது.
பரவாயில்ல சாமி, கொடுங்க சாமி.
ஆ கொதிக்குது, நெஞ்சு கொதிக்குது.
என்ன சாமி?
ஐயோ அடே ஐப்ப படடா.
ஐயோ சாமி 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 கொடுங்க சாமி.
ஐயோ கத்துறத காதுல விழுகலையா?
சாமி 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 எனக்கு
அடே வேண்டாம். ஆ எல்லா திருப்பி சாமி நான் தான் சொன்னேன்ல. ஐயோ ஐயோ நான் ஒரு மடையன், உடம்பு முழுக்க தீ பத்திக்கிட்டேனே.
ஐயோ போடி சாமியாரு, போய் சாமி, உடம்பு பூரா ரத்தம் சுத்திக்கிட்டு
ஐயோ கொதிக்குதே. ஐயோ என்ன விட்டுருங்க ஐயா, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, ஐயோ என்ன விட்டுருங்க, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க.
போய் சாமி.
இதுக்கு நான் மட்டும் பொறுப்பு இல்ல, மாடியில ஒருத்தர் இருக்கிற அவனை புடிங்க.
பாவி வவ்வால நீயா நல்ல போடு.
ஐயோ எல்லாருமா சேர்ந்து என்னையே அடிக்கிறீங்களே, கொஞ்சம் நிறந்து அடிங்க.
அவன் எவன்டா அவன்? ஏண்டா
ஐயோ கொஞ்சம் கூட்டம் பிரிஞ்சு இல்லை. ஐயா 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 என்ன விட்டுருங்க. ஐயா காலை பிடிக்காத. ஐயா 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 ஐயோ ஐயா அதான் ஓடுறான். அடே அடே நின்றாடே.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத முண்டங்க.
என்ன மட்டும் திட்டினா எப்படி? தப்பு நடந்தது இங்க இல்ல, மேல மேல
மேல இல்ல கீழே தான். அந்த மீன்கார பொம்பளை இது வரைக்கும் தூக்கிட்டேன் சொல்லலாம்.
விடுவா. இந்த மாதிரி சவல புத்தி உள்ளவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைச்ச பாரு, என்ன சொல்லணும்? விடுங்க, நானே பாத்துக்கிறேன்.
நல்ல காலம் புரைக்குது, நல்ல காலம் புரைக்குது. இந்த வீட்டு அம்மாவுக்கு கஷ்ட காலம் நீங்க கவலை இல்லாம மறையுது. நல்ல காலம் புரைக்குது, நல்ல காலம் புரைக்குது. குடிசை கோபமாக போகுது, கோடிக்கணக்கான சொத்து வீடு வந்து சேரப்போகுது.
யோ விலாசம் மாறி வந்துட்டியா?
விலாசம் மாறாது விசாலாட்சி பார்வையிலே, கணக்கு தப்பாது காமாட்சி நினைக்கையிலே. நான் சும்மா சொல்லலே, சுடுகாட்டு ஆத்தா சொன்னா.
என்ன சொன்ன?
லட்சுமி வரப்போகுது, லட்சுமி கிட்டே சொல்ல சொன்னா.
லட்சுமி என்ன சொன்னாளா?
சொன்னா சொன்னா ஜக்கம்மா சொன்னா. பொழுது விடிஞ்சதும் புதுமுகங்கள் வரப்போகுது, வழி வந்த சீதேவியை விரட்டி அடிச்சிடாதே. சொன்னது நடந்தா கேட்டது தருவியா?
எவ்வளவு கேப்ப?
காசுக்கும் ஆசை இல்லே, கஞ்சியும் தேவையில்லே, கந்தல் துளி போதுவானா கசக்கி கொடுத்து விடு. நல்ல கோலம் புரிக்குது, நல்ல கோலம் புரிக்குது.
நமக்கு கோடிக்கணக்குல சொத்தா? நடுராத்திரில குடுகுடுப்பக்காரன் சொன்னா பலிக்கும்னு சொல்லுவாங்களே, பொழுது விடிஞ்சா தெரியுது.
Can I help you, sir? <laughs> No, we want to help the dancer. Dancer?
சந்தேகப்படுறான் சந்தேகப்படுறான்.
ஓ, தமிழா?
ஆமா, ஊட்டில இருந்து டான்சரை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
எதுக்காக? அதெல்லாம் உனக்கு ஏயா, நம்ம ஊர் ஆளா இருக்கா, கேட்டா கொண்டு வந்து விட வேண்டியதானே. சார், தப்பான பொண்ணு இல்ல சார், இது கலையார்வத்தால் ஆட வருது. உங்களுக்கு ஏன் சாமி இந்த வேலை? என்னையா பேசுற நீ? இவரை பார்த்தா கெட்டெண்ணத்தோடு வந்த ஒரு மாதிரியா தெரியுது. யார் தெரியுமா? ஸ்ரீலஸ்ரீ திருப்பெருந்திரு தம்பிரா நம்பி தகுடுத்தான் நம்பி கேள்விப்பட்டிருக்கியா? கோணாம்பட்டி, கொப்ராம்பட்டி, வேகுப்பட்டி, வேந்தம்பட்டி, வாடிப்பட்டி, தாடிப்பட்டி, தெம்மாம்பட்டி, புதுப்பட்டி, இதெல்லாம் இவர் கரடிப்பட்டு உருவான பெரும் பட்டியல் ஐயா. இவர் கோபத்துல பார்த்தார்னா பூமி அதிரும், குஷியில பார்த்தார்னா பூ மலரும், பூனக்கண்ண மூணி ஞானக்கண்ண திறந்தார்னா உன் பூர்வாங்கத்தையே புட்டு புட்டு வச்சிடுவார். இறந்த காலம் இவரை கேட்டுக்கிட்டு தான் போகும், எதிர்காலம் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் வரும். நான் இப்ப என்ன செய்யணும்?
முதல்ல அந்த டான்சரை கூட்டிட்டு வா.
ஓகே.
பையன் அசந்துட்டான்.
பின்ன உண்மையான லட்சுமியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபமா?
இரு பிரகாஷ், அவளுக்கு இடது காலில் ஆறு வரலாம். அவங்க அப்பா எழுதியிருக்காரு.
அப்படியா? அவ காலையே நான் பார்க்கலையே.
வர வர காலகவனி காலகவனி.
அவனுக்கு காலையே காணண்டா.
Gentleman, who are you? எதுக்காக என்ன பார்க்கணும்?
குழந்தை சீலஸ்ரீ திருப்பெருந்திரு தம்பிரா நம்பி தகுடுதத்தான் தம்பி யார் தெரியுமா? கருணாக்கு கமல் தீட்சிதருடைய டைரக்ட் வாரிசு, அருள்வாக்கு அம்பிகா தேவியின் அக்கா மகன், சாட்சாத் நான் தான்.
அப்படியா? நீங்க சொல்ற யாரையுமே எனக்கு தெரியாது.
அதனால என்ன இப்ப தெரிஞ்சுக்கலாமே. சாமுதிரிகா லட்சணத்துல சகல உலகத்தையும் ஸ்கேல் போட்டு அளக்கக்கூடிய அபார சக்தியை அஞ்சு விரலுக்குள்ள அடக்கி வச்சிருக்காருவா இவர். இப்ப பாரு சுவாமிகளே, உங்கள் ஞானக்கண்ணை திறந்து இக்குழந்தையை சற்று பாருங்கள்.
மிருகசீரிடம் மீனம் மிதுனம், அஸ்வனி அனுஷம் ரிஷபம், ராகு அந்தண்ட கேது இந்தண்ட சுக்கிரன் எந்தண்ட.
யாரு கேக்குறீங்க?
Mister, I don't believe in ஜோசியம். That's all nonsense.
What? ஆஹா, என்ன வார்த்தை சொன்ன? ஐயாவின் அருள் தெரியாம அதனோட பொருள் புரியாம இப்படி எல்லாம் பேசக்கூடாதம்மா. சுவாமிகளே, இக்குழந்தையை மறுபடியும் மன்னித்து விடுங்கள். உங்கள் அந்த தியானத்திலிருந்து விழித்தெழுந்து இக்குழந்தையின் பெயர் பட்டென்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
லக்ஷ்மி.
சுவாமி, இந்த பெண் ஒரு நாட்டிய பரம்பரை சேர்ந்தவள் தானா?
இல்லை, ராஜ பரம்பரையைச் சேர்ந்தவள்.
அதற்கு ஏதேனும் ஆதாரம் உண்டா?
உண்டு. ராஜ பரம்பரையைச் சேர்ந்த இந்த லக்ஷ்மிக்கு இடது காலில் ஆறு விரல்கள். இதுவே அவள் மறுக்க முடியாத ஆதாரம்.
<laughs> இப்ப என்னமா சொல்ற? உன் இடது கால்ல ஆறு விரல் இல்லைன்னு உன்னால சொல்ல முடியுமா?
எஸ், முடியும். Look here. எனக்கு அஞ்சு விரல் தான். நீங்க தேடி வந்த லட்சுமி வேற. ஐ ஆம் ராஜலட்சுமி. நீங்க போலாம்.